ஓம் அழுக்கு சுவாமிகள் திருவடிகளே சரணம். அகலுகில்லேன் இறையும் என்ற அலர்மேல் மங்கையுரை மார்பா நிகரில் புகழாய் உலகம் ஒன்றுடையாய் எம்மையும் ஆழ்வானே நிகரில் அமணர் முனிக்கணங்கள் விரும்பும் திருவேங்கடத்தானே புகழொன்றில்லா அடியேனுன் அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேனே. நாடிய பொருள் கைகூடும் ஞானமும் புகழும் உண்டாம் வீடியல் வலியதாகும் வேறு எங்கமலை நோக்கும் நீடிய அரக்கர் சேனை நீருவிட்டழியவாகை சூடிய சிலையிராமன் தோல்வழி கூறுவார்க்கே. எத்தர எத்தர ரகுநாத கீர்த்தனம் தத்திர தத்திர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஸ்பவாரி பரிபூரண லோச்சனம் மாருதின் நமதே ராட்சசாந்தகம். ஆன்மீக அன்பர்களுக்கு அன்பான வணக்கம். ஆடி மாதம்ங்கிறது துவங்கி இருக்கு. புண்ணியமான மாதமாக இந்த மாதத்தை சாஸ்திரங்கள் கொண்டாடுது. இறை வழிபாட்டுக்கும் இறை சிந்தனையில நாம் ஈடுபடுவதற்கும் ஏற்ற மாதம். பக்தி செய்வதனால பல மடங்கு நன்மையை தரக்கூடிய மாதம் என்று இதை பெரியவர்கள் உணர்ந்து சொன்னாங்க. தட்சிணாயன புண்ணிய காலத்தினுடைய துவக்கமாக விளங்கக்கூடியது இந்த சிறப்புக்குரிய மாதம். எல்லா ஆலயங்களிலும் இந்த மாதத்துல வழிபாடு நடக்கும். அன்னையினுடைய ஆகர்ஷண சக்தி நிறைந்தது அப்படிங்கிறதுனாலதான் வருஷத்துல நாலு நவராத்திரி உண்டு. அதுல ஆச்சாட நவராத்திரின்னு சொல்லி வாராகியினுடைய வழிபாட்டுக்குரிய மாதமாக இந்த ஆடி மாதம் என்பது விளங்குகிறது. ஆடி மாசத்துலதான் ஆடிப்பூரம், எல்லா ஆலயங்களிலும் அம்பாளுக்கு வழிபாடு. ஆடிப்பூர் திருவாடிப்பூரத்து ஜெகத்துதித்தாள் வாழியன்னு ஆண்டாள் நாச்சியார் அவதாரம் செய்த புண்ணியமான மாதம். அதுபோல ஆடி பௌர்ணமியில தான் ஹயக்ரீவ பெருமான் கல்வி கடவுளாய் இருக்கக்கூடிய ஹயக்ரீவர் அவதாரம் செய்தார். ஆடி அமாவாசை அன்னைக்கு நாம் பிதர்க்களை எல்லாம் வழிபட்டு நம்ம முன்னோர்களினுடைய ஆசீர்வாதத்தை பெறக்கூடிய புண்ணியமான மாதம்னு பல சிறப்புகளை உடைய இந்த ஆடி மாதத்துல எந்த நாமத்தை வாயார சொன்னால், எந்த நாமத்தை மனதார சிந்தித்தால் நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமோ, திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமோ, ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமோ, அந்த ராம நாமத்தை இந்த மாதம் முழுவதும் நாம மனதில் நிறுத்தி ராம சரிதத்தை பக்தியோடு சிந்திக்கலாம். எந்த நேரத்திலும் எல்லா காலத்திலும் நாம் இறைவனை பூஜை செய்யலாம், இறைவனுடைய நாமத்தை சொல்லலாம், இறைவனுடைய புகழை காதார கேட்கலாம். ஆனாலும் கால விசேஷம் உள்ள நேரத்துல நாம செய்யக்கூடிய வழிபாடுகள், நாம சொல்லக்கூடிய நாம ஜபங்கள், நாம ஈடுபடக்கூடிய இறை சிந்தனைகள்ங்கிறது நமது ஏழேழு பிறவிகளில் செய்த பாவத்தை போக்கி நமக்கும் நமது சந்ததிக்கும் பெரிய புண்ணியத்தை கொண்டு வந்து சேர்க்கும். அப்படி இந்த ஆடி மாதத்துல நாம ராமனுடைய புகழை சிந்திக்கிறதும் ராமநாமத்தை வாயார சொல்லுவதும் மிகப்பெரிய பாக்கியம். நமது பாரத தேசத்தினுடைய இரண்டு கண்களாக இருக்கக்கூடியது ராமாயணமும் மகாபாரதமும். ரெண்டுமே அறத்தை தர்மத்தை நமக்கு உபதேசிக்கிறதுக்காக வந்ததுதான். எப்படியெல்லாம் வாழ வேணும்னு சொல்லி நமக்கு காட்டக்கூடியது ராமாயணம், எப்படியெல்லாம் வாழக்கூடாதுன்னு நமக்கு சொல்லக்கூடியது மகாபாரதம்.
அறத்தினுடைய கூறுகள் நாம பெரியவர்கள் எப்படி வாழ வேணும்னு சொன்னாங்களோ அப்படி வாழ்வதும், எதை எதையெல்லாம் விளக்க வேணும்னு சொல்றாங்களோ அப்படி வாழாமல் இருப்பதும் தான். அதனாலதான் மகாபாரதத்தை காட்டிலும் ராமாயணம் எல்லார் மனங்களிலும் கொண்டு சேர்க்கப்பட வேணும்னு நமது பெரியவர்கள் நினைச்சாங்க. பாரதத்துல கூட அதுக்கு ஒரு குறிப்பு இருக்கு. குருட்சேத்திர யுத்தம்னு சொல்லக்கூடியது மிகப்பெரிய யுத்தம். மூணு கோடியே தொண்ணூத்தி ஐந்து லட்சம் பேர் அந்த யுத்தத்துல மாண்டு போனார்கள். பகவான் ஸ்ரீகிருஷ்ணனுடைய துணையோடு பாண்டவர்கள் அந்த யுத்தத்துல வென்றார்கள். இவ்வளவு பெரிய யுத்தத்தை செய்து ஏராளமான உயிர்கள் இழந்த பிறகு நான் அரசாட்சி ஏற்றுக்கொண்டு அரசனாக மாட்டேன்னு தருமர் ரொம்ப பிடிவாதமா இருக்கிறார். அந்த நேரத்துல பெரியவர் பீஷ்மரிடத்துல அழைத்துட்டு போய் பகவான் ஸ்ரீகிருஷ்ணன் அவருக்கு சத்திரிய தர்மம்ங்கிறது என்ன, ஒவ்வொருவருக்கும் சுதர்மம் என்பது இருக்குதுங்கிறதையெல்லாம் சொல்லி அவனை அரசனாக்கினார். ராஜ்ய பரிபாலனத்தை ஏற்றுக்கொண்டு அரசாட்சி செய்யக்கூடிய தர்மருக்கு அப்ப கூட மனதுக்குள்ள ஒரு சஞ்சலம், சலிப்பு இருந்துட்டே இருக்கு. மீண்டும் சரப்படுக்கையில் இருக்கக்கூடிய பிதாமகர் பீஷ்மரை போய் தர்மர் பணிஞ்சு வணங்கினார். தாத்தா, இந்த அஸ்தினாபுரம் என்பது ஏராளமான உயிர்களை இழந்திருக்கிறது. எல்லா குடும்பங்களிலும் முக்கியமானவர்கள் இந்த யுத்தத்திலே மாண்டு போயிருக்காங்க. மக்களுடைய மனதிலே மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் இல்லை, ஒரு செழிப்பில்லாமல் இருக்கிறது. அவர்களெல்லாம் நான் பார்க்கும்போது என்னுடைய மனதிலே சாந்தி சமாதானம் இல்லாமல் இருக்கிறது. நான் எப்படி அரசாட்சி செய்கிறது எனக்கே ஒன்றும் புரியலன்னார். பீஷ்மர் சொன்னார், இந்த நாடு முழுவதும் சாந்தியும் சமாதானமும் மகிழ்ச்சியும் செழிப்பும் நிறைய வேணும்னு சொன்னா தர்மா, நான் உனக்கு அற்புதமான யோசனை சொல்றேன். எல்லா இடங்களிலும் ராமாயணத்தை பாராயணம் செய்ய சொல்லும். ராம சரிதத்தை, ராமநாமத்தை எங்கெங்கெல்லாம் நாம் ஒலிக்க செய்கிறோமோ அந்தந்த இடத்துலெல்லாம் மன நிறைவும் மகிழ்ச்சியும் வந்து நிறைந்து நிற்கும். அதை நீ செய்தா போதும்னார். அந்த யோசனைப்படி அஸ்தினாபுரம் முழுவதுமே தருமர் எல்லா இடங்களிலும் ராம காதையை, ராமச்சரிதத்தை பக்தியோடு சொல்ல சொன்னார். ராமநாமம் ஒலிக்க துவங்கிய போது எல்லா குடும்பங்களில் இருந்த சோகங்கள் எல்லாம் மாறி மகிழ்ச்சியும் மன நிறைவும் செல்வ செழிப்பும் நிறைந்த தேசமாக அது மாறியதுன்னு பாரதத்திலேயே ஒரு குறிப்பு இருக்கிறது.